வணக்கம் அன்ப உறவுகளே, வடமாகாண முன்னாள் கல்வி பணிப்பாளர் திருஞானம் ஜோன் குயின்டஸ் ஆலயம் ஒன்றிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். மன்னார் யாழ் பிரதான வீதியில் அமைந்துள்ள சிப்பியாறு பாம்பு வழிகாட்டி அந்தோணியார் ஆலய வளாகத்தில் இருந்து இன்று திங்கட்கிழமை காலை சடலம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. சடலமாக மீட்கப்பட்டவர் வடமாகாண முன்னாள் கல்வி பணிப்பாளராகவும் இலங்கை கல்வி வெளியீட்டு பிரிவின் பணிப்பாளராகவும் கடமையாற்றிய திருஞானம் ஜோன் குயின்டஸ் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இன்றைய தினம் திங்கட்கிழமை காலை தனது வாகனத்தில் பாம்பு வழிகாட்டி அந்தோணியார் ஆலயத்திற்கு வருகை தந்து வழிபாட்டில் ஈடுபட்ட நிலையில் உயிரிழந்திருக்கலாம் என தெரிய வருகின்றது. சடலத்தை கண்ட ஆலய நிர்வாகத்தினர் இலுப்பக்கடவை போலீசாருக்கு தகவல் வழங்கிய நிலையில் சம்பவ இடத்திற்கு வருகை தந்த போலீசார் சடலத்தை பார்வையிட்டனர். அதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு சென்ற மன்னார் திடீர் மரண விசாரணை அதிகாரி பி பிரபானந்தன் சடலத்தை பார்வையிட்டார். பின்னர் மேலதிக நடவடிக்கை நடவடிக்கைகளுக்காக சடலம் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையிடம் ஒப்படைக்குமாறு உத்தரவிடப்பட்டிருக்கிறது.